2026 சட்டப்பேரவை தேர்தலில் ஒருவேளை தனித்து எடப்பாடி பழனிசாமி இதே பிடிவாதத்தோடு நான் OPS சேர்க்க மாட்டேன், சசிகலாவும் சேர்க்க மாட்டேன், கூட்டணி என்று வருகிற அமமுக TTV Dinakaran உம் தேவையில்லை என்கிற நிலைப்பாட்டை எடுத்து அவர் வந்தார்னா ஒரு மிகப்பெரிய தோல்வி. அவங்க நினைச்சிருந்தா அரசியலில் இவங்களை அடிச்சு துரத்தணும் தூக்கணும்னு நினைச்சிருந்தா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். 2021 நாடாளுமன்ற தேர்தலோட
என் காலில் விழுந்து முதலமைச்சர் ஆன நீ என்ன என்ன யாருன்னு கேட்குற, நான் தாண்டா உன்னை முதலமைச்சராக்கன்னு சொல்லலாம்ல, சொல்லலை.
கண்டிப்பா
2026 நமக்கு ஒரு மோசமான தோல்வியை கொடுத்துருமோ என்கிற பயம் வந்ததால இப்போ வந்து தொகுதி தொகுதியாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க, 234 தொகுதியிலையும் யாரை கேண்டிடேட்டாக போடலாங்கிறத இப்போவே செலக்ட் பண்ணுங்க, அவனுடைய பின்புலம் என்ன ஏதுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த இரண்டாம் தர்ம யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியை ஒன்றிணைப்பது, பிரிந்து கிடக்கும் சக்திகளை ஒன்றிணைப்பது என்கிற முயற்சியில் அவங்க ரெண்டு பேரும் தான் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். மற்ற 4 பேருமே அதுக்கு துணையாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக பிடிச்சிருச்சுன்னா நீங்க சொன்ன மாதிரி இதுல இருக்கிற சரிவும் பின்னடைவும் 2026 எனக்கு சீட்டே வேண்டான்னு ஒதுங்கிடுவானுங்க அதிமுக.
அப்படியே டைரக்டா
ஆட்சிக்கு வரும்போது ஒரு குரல், ஆட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்கிற போது வந்த உடனே இன்னொரு குரல். இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்க காலம் முதலே வச்சிருக்கு. வெறும் விளம்பர திட்டங்களாகவே மதிய உணவு போடுறோம், சாப்பாடு போடுறோம், பஸ்ஸில் இலவசமாக போடுறோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு durai karuna அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
அதிமுக அடுத்த நகர்வு எப்படி போயிட்டு இருக்கு? சசிகலா அவர்கள் இப்ப வந்து தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் வராங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் மாவட்ட ரீதியாக எல்லா நிர்வாகிகளையும் சந்திச்சுட்டு வர எடப்பாடி அவர்கள், ஒரு பக்கம் சசிகலா TTV Dhinakaran OPSனா என்ன சேர்க்கவே மாட்டான் அதிமுக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. ஓப்பனா சொல்லிட்டாரு வேற. அடுத்த நகர்வு எப்படி சார் இருக்கு? ஏன்னா 2026 தேர்தல், அதுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் நோக்கி நம்ம போகணும்னு சொல்லி ஒரு ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் போட்டிருக்காரு. இது எப்படி சார் அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்?
2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு பின்னடைவு என்பது கட்சியில் இருக்கிற மூத்த முன்னோடிகளிலிருந்து அடிப்படை உறுப்பினர்கள் வரைக்குமே, தொண்டன் வரைக்குமே இனி கட்சியை ஒருங்கிணைந்தால்தான், பிரிந்து கிடக்கிற சக்திகள் அனைத்தும் ஒன்றுபட்டால்தான் களத்தில், தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி அரசாட்சிக்கு வர முடியும் என்கிற மனோபாவம் உருவாகிடுச்சு.
தொண்டன் வரைக்கும்,
அது எல்லோர் மனதிலுமே படிஞ்சிருச்சு. இதை ஒரு முன்னெடுப்பாக கடந்த 2-3 வாரங்களாக வலைத்தளங்களில் போயிட்டுருக்கு. திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு KP Anbazhagan, Thiru CV Shanmugam, Thiru Thangamani, Thiru Velumani, இந்த 6 பேர் கொண்ட குழுவினர் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கட்சியின் ஒற்றுமை குறித்து வலியுறுத்தினார்கள், பேசினார்கள் அப்படிங்கிறது.
Velumani,
இதுவரைக்கும் அந்த 6 பேர்ல ஒருவர் கூட மறுக்கலை. 6 பேர்ல யாருமே மறுக்கலை.
பேசணும் அப்படிங்கிறாங்க.
ஆமா பேசியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிற தகவலையும் பொது வெளியில சொல்லலை. என்ன மாதிரி அங்கே நெருக்கமாக இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசுகிற போது இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம் என்கிறார்கள். இதை தாண்டி இந்த 6 பேரில் 2 பேர் திரு OPS அவர்களிடமும் திருமதி சசிகலா அவர்களிடமும் பொறுத்துருங்க, நல்லது நடக்கும் என்கிற மாதிரி அவங்க தரப்புல பேசினதாகவும் தகவல்.
ஓ,
குறிப்பா திரு தங்கமணி வேலுமணி அவர்கள் இந்த முதல் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததில் அந்த 2 பேருக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. அது திரு OPS அவர்கள் சொன்னாங்க, அந்த தரப்புலையுமே சொன்னாங்க. இப்போ இந்த இரண்டாம் தர்ம யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியை ஒன்றிணைப்பது, பிரிந்து கிடக்கும் சக்திகளை ஒன்றிணைப்பது என்கிற முயற்சியில் அவங்க 2 பேரும் தான் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். மற்ற 4 பேருமே அதுக்கு துணையாக இருக்கிறார்கள். இந்த 6 பேருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க காலம் முதல் 1972 பயணித்து வருபவர்கள். இந்த கட்சியினுடைய லாப நஷ்டங்களில் கட்சி ஒவ்வொரு காலகட்டத்தில் பின்னடைவை சந்தித்த போதும் கட்சி முக்கியம் என்று இருந்து வந்தவர்கள். திரு நத்தம் விஸ்வநாதன் ஆகட்டும், திரு செங்கோட்டையன் ஆகட்டும், மரியாதைக்குரிய தங்கமணி வேலுமணி உட்பட இவர்கள் தங்களுடைய இளம் வயது பள்ளி பருவம் முதலே இந்த அரசியல் கடந்த 50-52 ஆண்டுகளாக பணியாற்றி வருபவர்கள். 1-2 பேர் வந்து மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்தில் வேலுமணி போன்றவர்கள், KP Anbazhagan போன்ற வந்தார்கள் கூட இருந்தார்கள்.
அவர்களா உருவாக்கப்பட்டாலும் கூட இருந்தாலும் பழைய ஆட்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இவர்கள் கட்சிக்காக பாடுபட்டவர்கள், கட்சியினுடைய வளர்ச்சிக்காக இருப்பார்கள், கட்சியினுடைய வெற்றி முக்கியம், கட்சியினுடைய வளர்ச்சி முக்கியம் என்று பார்க்கிறவர்கள். தங்களுடைய சுயநலத்தை விடவும் தங்களுடைய ஈகோவை விடவும் கட்சி முக்கியம் கருதுனதுனால தான் இந்த 6 பேரும் போய் அவரை வலியுறுத்தியிருக்கிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற வாரியாக நம்ம ஆய்வு கூட்டங்கள் நடக்குது, இதெல்லாம் முடிஞ்ச உடனே பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. யார்? இந்த ஆலோசனை தெரிவித்த 6 பேரிடம். ஆனால் அடுத்து திரு டி ஜெயக்குமார் என்பதும் RB Udhayakumar போன்றவர்கள் வந்து ஒருபோதும் ஒட்டு உறவு இல்லை, சேர்க்கவே மாட்டோம் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அதை சொல்றார், வெளிப்படையாக சொல்றார்.
செல்லூர் ராஜு படம் சொல்லியிருக்காரு.
என்னன்னா, கட்சி ஒன்றுபட்டால்தான் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோர் மனதிலும் படிஞ்சிருச்சு. சாதாரண தொண்டன் பேசுகிறான், கரை வேட்டி கட்டி போக முடியல சார், எப்பப்பா சேர்ப்பீங்க அப்படின்னு.
10 தேர்தல் தோல்வி ஒரு பக்கம் சொல்லிட்டே வர்றாங்க.
ஆமாம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு தீவிர மனப்போக்கு, ஒரு ஆத்திரமான நிலைப்பாடு இருந்ததுல அவங்கள தோற்கடிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வேகம் இப்போ இல்லை, கட்சியில் இல்லை, அந்த வேகம் இல்லை. இந்த 2024
இல்ல, அந்த வேகத்தை தடுத்ததான் திரு எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க.
நிச்சயமா அதுதான் சொல்ல வரேன்,
ஏன்னா தலைமை இது சரியில்லாதனாலதான் இவ்வளவு வந்து பின்னோக்கி போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கிற பொழுது திமுகவுக்கு எதிராக களமாடி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்கிற வெறித்தனத்தோடு இருக்கிற அந்த அடிப்படை தொண்டன் வெறும் ரெட்டலைக்கு மட்டுமே வாக்கு போட்டு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க அவன் தொழிலை போய் பார்த்துக்கிட்டு இருப்பான்ல, அவன் போகிறான் ஏங்க இப்படி போயிட்டுருக்கு கட்சி, ஒன்று சேராதா ஒன்று சேராதா அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதுவரையிலும் திரு OPS தரப்புலையும் திருமதி சசிகலா தரப்பிலிருந்தும் கட்சியை ஒன்றிணைப்போம், ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைந்தால்தான் வெற்றி, கட்சியை கைப்பற்றுவதை விடவும் கட்சியை காப்பாற்றுவது முக்கியம், எனக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம் அப்படின்ட்டார் திரு OPS சொல்லிட்டார்.
காப்பாற்ற வேண்டும். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.
திருமதி சசிகலா அவர்களை பொறுத்தளவில் ஒருங்கிணைய வேண்டும். என்னை 2016 டிசம்பரில் என்னை தேர்ந்தெடுத்தாங்கல்ல பொதுச் செயலாளராக, அந்த நிலைப்பாட்டில் தான் நான் இருக்கிறேன். இன்னும் நான் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறேன். எனக்கு எதிராக கருத்து கூறுபவர்கள் இன்னொரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு நிலைப்பாட்டில் வந்து நான் தேவையில்லை என்று சொன்னவர்கள்தான் என்னிடம் வந்து கட்சியும் ஆட்சியும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே அந்த மனநிலைக்கு வந்து விடுவார்கள் என்று நம்பி நான் இந்த ஒருங்கிணைப்பை முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்னன்னா, சசிகலா தரப்புல இருந்து இந்த சிறைக்கு சென்ற 4.5 ஆண்டுகள்லையோ, சிறை மீண்டு வந்த இந்த 2.5-3 ஆண்டுகளிலேயோ இந்த அதிமுகவுக்கு எதிராக நான் ஒரு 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 துளியாவது நான் ஏதாவது எதிரான செயல்பாட்டில் இருக்கிறேன்னா, அப்போ அந்த தொடக்க மனநிலையிலிருந்து அவர்கள் மாறியதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா
இவர்கள் வந்து சசிகலாவுக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லை, அவங்க ஒதுங்கிடணும், ஆமாம் ஆமாம் ஒதுங்கிடணும்னு சொல்கிறாங்க.
யார் அவங்க அப்படிங்கலாம் கேட்டாங்க.
ஒருபோதும் எதிர்வினையாற்றலை. அவங்க நினைச்சிருந்தா அரசியலில் இவங்களை அடித்து துரத்தணும் தூக்கணும்னு நினைச்சிருந்தா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். 2021 நாடாளுமன்ற தேர்தலில் கூட
என் காலில் விழுந்து முதலமைச்சர் ஆன நீ என்ன யாருன்னு கேட்குறேன், நான் தாண்டா உன்னை முதலமைச்சராக்கன்னு சொல்லலாம்ல, சொல்லலை.
கண்டிப்பா
கிட்டத்தட்ட ஒரு 80-90% பேர் திருமதி சசிகலா நடராஜன், தினகரன், திவாகரன் இவங்க மூலமாக வந்தவங்க தான். நாடாளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக வந்தவங்க தான். செல்வி ஜெயலலிதாவோடு 30-34 ஆண்டுகள் அரசியலில் பயணித்த திருமதி VK Sasikala அவர்கள் தான் முதலமைச்சராக, திரு OPS முதலமைச்சராக்குனது அவங்களுடைய பங்களிப்பு தான். திரு EPS முதலமைச்சராக்குனது அவருடைய பங்களிப்பு தான். இன்றைக்கு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பலரையும் அமைச்சர் பொறுப்பு கொண்டு வர்றது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக கையெழுத்து போட்டது மட்டும்தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த பரிந்துரை பண்ணி அந்த பேப்பரை மூவ் பண்ணது அவங்க தான்.
ஃபைனலைஸ் பண்ற வரைக்கும் எல்லாம் அவங்க தான்.
இன்றைக்கு ஒவ்வொருவரும் சசிகலாவுக்கு எதிராக, OPSக்கு எதிராக, மற்றவர்களுக்கு எதிராக பேசுபவர்களுடைய மனச்சாட்சியை பேசவிட்டால் இந்த கட்சி ஒன்றுபட்டால்தான் நமக்கு எதிர்காலம் என்பதை உணர்வார்கள். நிச்சயமா திரு எடப்பாடியும் அந்த மனமாற்றத்திற்கு வந்து கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற உணர்வு. ஏன்னா 2026 சட்டப்பேரவை தேர்தலில் ஒருவேளை தனித்து எடப்பாடி பழனிசாமி இதே பிடிவாதத்தோடு நான் OPS சேர்க்க மாட்டேன், சசிகலா சேர்க்க மாட்டேன், கூட்டணி என்று வருகிற அமமுக TTV Dinakaran உம் தேவையில்லை என்கிற நிலைப்பாட்டை எடுத்து அவர் வந்தார்னா ஒரு மிகப்பெரிய தோல்வி, மிகப்பெரிய தோல்வி.
இல்ல 2026 கூட போனது சார். அதுக்கு முன்னாடி நடக்கிற உள்ளாட்சி தேர்தலே தெரிஞ்சுக்கலாமே.
உள்ளாட்சி தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில், அதான் சொல்கிறேன், நீங்கள் 100க்கு 100 உண்மை.
ஏன்னா அடிப்படை பிரதிநிதிகள் அங்கேதான் இருக்காங்க.
நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு பதவி பொறுப்புகள் வரும்.
இந்த 12,260 560 கிராம ஊராட்சிகள், வருவாய் கிராமம் இருக்குல்ல, அந்த வருவாய் கிராம பஞ்சாயத்து தலைவர், அதுக்கு உட்பட்ட வார்டுகள், நகரம், ஒன்றியம், பேரூர், மாநகராட்சியில் இருக்கிற அந்த வட்டம், வார்டு, இதெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் பேருக்கு பொறுப்புகள் இருக்கும். அவங்க தான் சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்களை கொண்டு வரக்கூடிய நிலையில் இருப்பவர்கள்.
கண்டிப்பா
அதை திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக பிடிச்சிருச்சுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இதில் இருக்கிற சரிவும் பின்னடைவும் 2026 எனக்கு சீட்டே வேண்டான்னு ஒதுக்கிடுவானுங்க அதிமுகவில்.
அப்படியே டைரக்டா
ஏன்னா ஒரு தொகுதிக்கு 20 பேர் 30 பேர் அதிகபட்சம் 40 பேரெல்லாம் மனு தாக்கல் பண்ணதை பார்த்தோம் நம்ம. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணம் 25,000 ரூபா கட்டி, 10,000 ரூபா பணம் கட்டி எனக்கு சீட்டு கேட்டுன்னு வந்தவங்க இப்போ இந்த உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரு பின்னடைவும் சரிவும் ஏற்பட்டு விட்டால் அங்கே வந்து வேட்பாளரைவே நம்ம தேட வேண்டிய நிலை வந்துடும். அப்படி தேடியும் வேட்பாளரை போட்டால் மிகப்பெரிய இதை விடவும் மோசமான ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டிய சூழல் வந்துடும்.
கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தல் மாதிரியே போயிடும்.
அப்படி வருகிற நிலை வந்துச்சுன்னா எதிர்காலத்தில் அதிமுக அதனுடைய எதிர்காலமே மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். ஏன்னா இன்றைக்கே காலங்காலமாக இரட்டை இலைக்கு வாக்களித்தவர்கள் உதயசூரியனுக்கு போட்டான் விக்கிரவாண்டியில்.
கண்டிப்பா சார்.
அந்த நிலை வராது ஒருபோதும். ஆனால் வந்துருச்சு. மீண்டும் இது போன்ற ஒரு நிலை ஏற்படுமே என்றால் பெரிய சரிவு வந்துடும். அதனால் தான் மூத்த முன்னோடிகள், மூத்த தலைவர்கள் இதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மீண்டும் மீண்டும் அவரை சந்தித்து கள யதார்த்தத்தை, தமிழக அரசியல் நிலை யதார்த்தத்தை, திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்கிறது, ஆட்சி கட்சியாக இருக்கிறது, அதோடு அணி சேர்ந்திருக்கிற கட்சிகளும் ஒரு சிறிதும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ இப்படிப்பட்ட சூழல்ல, ஆமாம், இப்போ இப்படிப்பட்ட சூழல்ல கட்சியை வலிமையாக கட்டமைத்து ஒன்றுபட்ட அதிமுக வலிமையோடு இருக்கிறது, இது 2026 வெற்றி பெறும் என்று கருதினால் ஒருவேளை திமுக அணியிலிருந்து இந்த 5 ஆண்டு கால ஆட்சியின் மீது உள்ள மக்களின் வெறுப்பு, அந்த வெறுப்பு நம்ம மீதும் வரும் அப்படின்னு கருதுபவர்கள் இந்த பக்கம் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
வேணா இங்கே வேணா இங்கே போக வாய்ப்பு இருக்கலாம்.
ஒன்றுபட்ட அதிமுகவோடு வர வாய்ப்பு இருக்கிறது.
அது ஒன்றுபட்டால்
ஒன்றுபட்டால் மட்டுமே. இந்த உண்மையை உணர்ந்து திரு எடப்பாடியும் அவரை சார்ந்து அவர்தான் கட்சியை வழிநடத்த முடியும் என்கிற உறுதிப்பாட்டோடு இருக்கிற 1-2 பேர், திரு இன்றைக்கு பொதுவெளிகளில் பேசிய டி ஜெயக்குமார் ஆகட்டும், ஆர்பி உதயகுமார் போன்றவர்களும் ஒன்றுபட்ட அதிமுக தான் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்வார்கள்.
ஜெயக்குமாரா இருக்கட்டும்,
நிச்சயமாக கட்சி ஒன்றுபடும் என்று நான் நம்புகிறேன். அடிப்படை உறுப்பினர்கள் எல்லோருடைய மனதிலும் அந்த கருத்தாக்கம் இருக்கிறது. நிச்சயமாக அது வெற்றி பெறும் என்று கருதலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
நிச்சயமா.
இங்கிட்ட ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் பல்வேறு சூழ்நிலை பிளவுபட்டிருக்கு. ஆனா திமுகவில் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கிட்டத்தட்ட 40-40 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க, இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா 2026 தேர்தலுக்கு இன்னும் ஒரு ரொம்ப காலதாமதம் நிறைய இருக்கு. அப்படிங்கும்போது இதுலயா சார் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா சீனியர் அமைச்சர், மூத்த நிர்வாகியை வந்து துரைமுருகன் நீக்கப்பட்டு கிட்டத்தட்ட udhayanithi stalin வரையும் இருக்காங்க. என்ன சார் காரணம் இது?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இனி ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்தை மற்ற கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தீவிரமாக களமிறங்கிட்டாங்க.
தீவிரமா கிளம்புனா ஒரு பக்கம் பயம் இருக்கா சார்?
இல்லை, நிச்சயமா நிச்சயமா. என்னன்னா, நான் குறிப்பிட்டது மாதிரி கட்சி ஒன்றுபட்டு அதிமுக வலிமையாக இருந்தால் ஆட்சி மாற்றத்தை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள் என்பது ஒரு புறம்.
2026ல விஜய் வர போறாரு.
இன்றொன்று புதிய இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள் விஜய் பக்கம் போறதுக்கு கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இன்றைக்கு இதுல பிரதான கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து செல்வ பெருந்தகை 1-2 கூட்டங்களில் பேசுறதை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா, கார்த்தி சிதம்பரம்
இப்படியே எவ்வளோ காலத்துக்கு போறது, நம்ம தனித்தும் நின்னா நம்மளால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்ப இன்னொரு
இன்னொரு பக்கம் கார்த்தி சிதம்பரம் ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. நம்ம ஏங்க இன்னொருத்தரோட கூனி குறுகி போகணும், நமக்கான கொள்கையை நமக்கான ஒரு விமர்சனத்தை ஏன் வைக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, அதுதான் இப்போ நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இன்னொரு இடத்துலையும் துண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக பாஜகவில் வந்து ஒரு வலிமையான கட்டமைப்பு உருவாக்குனா அங்கே போனால் இன்னும் 10-20 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்போவே கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த பயமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்துருச்சு. எனவே 2026 நோக்கி 2 ஆண்டுக்கு முன்னாடியே, 1.5 1.75 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வியூகங்களை வகுக்க தொடங்கிட்டாங்க. இந்த 40க்கு 40 100% வெற்றி என்கிற இந்த வெற்றி மனநிலை இருக்குல்ல, இந்த வெற்றி மனநிலை என்பது இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 6-7% கடந்த தேர்தலை விட குறைவான வாக்கு தான் வந்திருக்கு. வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. கடந்த 2019 வந்து எப்படி 4.5 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்களோ அதெல்லாம் 1,70,000 80,000 குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
இந்த 3 ஆண்டு ஆட்சி,
இத்தனைக்கும் எதிர்கட்சி வலிமை இல்லாம கூட
ஆமாம், இந்த 3 ஆண்டு ஆட்சியினுடைய அதிருப்தி, இந்த அதிருப்தி என்பது இன்னும் 2 ஆண்டுகளில் கூடுதலாகும். நீங்கள் கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டுக்கு மேலாக தமிழகத்தில் இருக்கிற அத்தனை அமைப்புகளுமே, மருத்துவர்கள், செவிலியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், துப்புரவு தொழிலாளி முதற்கொண்டு போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ மக்கள் மனதிலும் உடல் உட்பட அனைவருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க.
உடல் ஊனமுற்றவர்கள் உட்பட
நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது சொன்ன ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை என்று மிக தீவிரமாக, குறிப்பாக இந்த மருத்துவர்கள் வந்து கொரோனா காலத்தில் எங்களுடைய உயிரை பணயம் வைத்து நாங்கள் தியாகம் பண்ணி நாங்கள் இந்த உயிர்களை காப்பாற்றினோம். ஆனால் எங்களுக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஒரு அரசாணை பிறப்பித்தார். அரசாணை GO number 354, அதையாவது நிறைவேற்றுங்கிறார். இவங்க அந்த அதிமுக ஆட்சியில் போது ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம்னு அவங்க இருந்தபோது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவங்கள்ட்ட போய் பக்கத்தில் உட்கார்ந்து சொல்கிறார், இந்த ஆட்சி நீங்கள் போராடுங்க, இந்த ஆட்சி உங்களுக்கு செய்கிற மாதிரி இல்லை, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த உடனே ஒரு மாத காலத்திற்குள் உங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து அனைத்தையும் நிறைவேற்றுவோம், அப்படி நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஒரு உறுதி கொடுக்குறார்.
நிறைவேற்றப்படும் சொன்னவர்.
உறுதி கொடுத்து 3 வருஷம் ஆகிப்போச்சு.
உங்க அப்பா கலைஞர் கருணாநிதி போட்ட அரசாணையை நிறைவேற்றுங்க, ஒரு 4 ஊதியப்படி நின்று போயிருக்கு, அதை எங்களுக்கு உயர்த்தி கொடுங்கன்னு பலவேத போராட்டம். நீங்கள் இப்போ ஊடகங்கள்லையும் இதுலேயும் பார்க்கலாம். இந்த போராட்ட குழுத்துக்கு பெருமாள் பிள்ளைன்னு ஒரு மருத்துவர், அவர் தலைமையேற்று சாகுமுறை உண்ணாவிரதத்துக்கும் வரைக்கும் போயிட்டாங்க. இந்த கோரிக்கைகளை எல்லாத்தையும் முன்னிறுத்தி அரசாங்கத்தை பல முறை வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. நீதிமன்றத்தில் 4 வார காலத்திற்குள் உடனடியாக அரசு இதில் தலையிட்டு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு போடுது. 4 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் இல்லை. அவங்க பிரதான கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை சொல்கிறாங்க, இந்த கொரோனாவில் உயிரிழந்த மருத்துவர்களுக்கு நாங்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 11 மருத்துவர்கள் கொரோனா காலத்தில் உயிரிழந்திருக்கிறாங்க. போதுமான உதவித்தொகை வரலை. அதில் ஒரு 10 மருத்துவர் குடும்பம் இந்த அரசை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு போயிட்டாங்க. ஒரே ஒரு மருத்துவர் டாக்டர் விவேகானந்தன்னு மிக நடுத்தரத்திற்கும் கீழான ஒரு நிலையில் உள்ள குடும்பம், அவர் இறந்துட்டார். அவருடைய மனைவிக்கு வேலை கேட்குறாங்க. இத்தனை வருஷமாக 4-5 வருஷமாக அந்த ஃபைலையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. குறைந்தபட்சமாக அவர்களுடைய கோரிக்கைகளை கூட நிறைவேற்றலை. நாங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக போராடுறோம். இன்றைக்கி அதிகமான டாக்டரை நியமிக்கிறோங்கிறாங்க, இந்தியாவிலே பெரிய அளவில் மருத்துவத்துறை முன்னேறிக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய நிலை இன்னும் வந்து இப்படி தான் பரிதாபகரமாக இருக்குன்னு டெய்லி அவர் ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருப்பார், ஊடகங்கள் இருக்கார். அரசு செவி சாய்க்கல.
ஆமா.
ஏன் சொல்ல வரேன்னா அதுதான் சொல்கிறேன், ஆட்சிக்கு வரும்போது ஒரு குரல், ஆட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்கிற போது வந்த உடனே இன்னொரு குரல்.
இல்ல என்ன காரணம் சார், ஏன் இதெல்லாம் நிறைவேற்றாம இருக்காங்க?
இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்க காலம் முதலே வச்சிருக்கு. எதையாவது வாக்குறுதி கொடுத்துருவோம், வந்த உடனே முதல் கையெழுத்து இந்த நீட்டை வந்து எங்களுக்கு ரகசியம் தெரியும், வந்த உடனே கொண்டு வரோம். நாங்கள் போன ஆட்சியில் என்ன தீர்மானம் போட்டு அனுப்புனாங்களோ அதை தான் போட்டு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மதுக்கடைகள் படிப்படியாக மூடுவோம். எங்கள் ஆட்சி வந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 10-14 நிறுவனங்களில் ஒரு 10 நிறுவனம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இந்த மது உற்பத்தி ஆலை நடத்துகிறாங்க. திருமதி கனிமொழியே சொன்னாங்க, வந்த உடனே அதெல்லாம் மூடிடும்னு சொல்லி.
ஆமா.
ஒன்றுமே நடக்கலை. விவசாயிகள் பிரச்சனையை தீர்க்கப்படும், 4000 ரூபா டன்னுக்கு கொடுப்போம் கரும்புக்கு, 2500 ரூபா நெல்லுக்கு கொடுப்போம், ஒன்றுமே இல்லை. அப்போ வெறும் விளம்பர திட்டங்களாகவே மதிய உணவு போடுறோம், சாப்பாடு போடுறோம், பஸ்ஸில் இலவசமாக போகிறோம், அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அடிப்படையாக என்ன தேவையோ இல்லை. இதையும் தாண்டி இப்போ மக்களுக்கு 3 முறை மின்கட்டணம் உயரும், மாதம் மாதம் ரீடிங் எடுத்து குறைவான இதில் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்னா திமுக அரசு சொன்னுச்சு, தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க
ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இப்போ கடந்த இதில் இப்போ நிலக்கரி ஊழல் நடந்தது, மின்வாரிய பொருள் ஊழல் வாங்குறது, இன்னைக்கு இப்போவுமே அங்கேருந்து டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல ஊழல், உதிரிப்பாகம் ஊழல். ஆக ஊழலைத்தான் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றீங்க. கடந்த ஆட்சியில் சொன்னாங்கல்ல, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதுதான் அப்படின்னு.
கமிஷன்.
அது இப்போ அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டை. நீங்கள் ஊழலில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர்களை மட்டுமல்ல, துணை நின்ற அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
ஆனா அந்த தான் இன்னைக்கு முக்கியமான பொறுப்புல இருக்காங்க.
ஆனால் அந்த அதிகாரிகளுக்கு மிக முக்கிய பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க. அதுதான் சொல்கிறேன்.
குறிப்பா கார்பரேஷனு, எலக்ட்ரிசிட்டியா இருக்கட்டும்.
ஆமாம் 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 ஆமாம். இந்த நிலைப்பாடு என்பது மக்கள் மத்தியில் ஒரு கடுமையான அதிருப்தியை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தம். எனவே தான் நான் சொல்கிறேன், இன்னும் 2 ஆண்டுகள் போகிற போது எதிர்காலம் 2026 நமக்கு ஒரு மோசமான தோல்வியை கொடுத்துருமோ என்கிற பயம் வந்ததால் இப்போ வந்து தொகுதி தொகுதியாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க, 234 தொகுதியிலையும் யாரை கேண்டிடேட்டாக போடலாங்கிறத இப்போவே செலக்ட் பண்ணுங்க, அவனுடைய பின்புலம் என்ன ஏதுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று ஒரு ப்ராசஸ் போகுதுங்கிறாங்க. 117 மாவட்ட செயலாளர், 2 மாவட்ட செயலாளருக்கு ஒரு தொகுதி, ஒரு மாவட்ட செயலாளர் கேண்டிடேட்டு, இன்னொரு மாவட்ட செயலாளரை அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் இந்த போட்டாங்கல்ல குழு, இந்த குழு ஆய்வு செய்து வந்துடும்.
ஆமா.
இந்த 2 பேரையும் வெற்றி பெற வைக்க வேண்டிய பொறுப்பு அந்த மாவட்ட செயலாளருக்கு, அவருக்கு கணிசமான தொகை போயிடும். ஆக 234 தொகுதியில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இறங்கிட்டாங்க சார்.
ஓ, ஓப்பனா.
ஓப்பனாக இறங்கிட்டாங்க. இது மிகப்பெரிய அளவில் அந்த வேலை.
ஆனா இதெல்லாம் இப்ப நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் எக்ஸ்போஸ் பண்ற அளவுக்கு எதிர்கட்சி வந்து வலுவா இல்லையே சார்.
அதுதான் துரதிருஷ்டம், உட்கட்சி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு.
கையிலே இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கும்போது இதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ஆள் இல்லாம அங்க கூட்டணிக்குள்ளே அந்த உள்கட்சி பூசலே பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். இவங்க உண்மை, 100க்கு 100 உண்மை. இங்க இந்த உட்கட்சி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே இவங்களுக்கு நேரம் போதலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்கமே திமுக எதிர்ப்பில் தான் வந்தது. திமுக ஒரு தீய சக்தினா மரியாதைக்குரிய அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, அவருடைய மறைவுக்கு பிறகு கட்சியை கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த செல்வி ஜெயலலிதாவானாலும் சரி, திமுக எதிர்ப்பில் மிக தீவிரமாக இருந்தார். நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விடவும் செல்வி ஜெயலலிதா இன்னும் தீவிரமாக திமுக எதிர்ப்பில் இருந்தாங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த எதிர்ப்பு உணர்வு என்பது மழுங்கிடுச்சு.
கண்டிப்பா
இன்றைக்கு தலைமையில் இருந்து அது பண்ணலை, தலைமையே அவங்களே ஒன்றும் எதிர்க்கலைங்கிற போது நாம என்னப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து கீழே தொழில்முறை உறவுகள் வரைக்கும் போயிடுச்சுங்கிறதான் வேதனை.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. கடந்த 200 நாட்கள்ல கிட்டத்தட்ட 500 கொலைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கிறாரு. இது எப்படி சார் உண்மையா இல்ல எப்படி போற போக்குல அடிச்சு விட்டுருக்காரு எப்படி சார்?
இல்லை, இந்த பத்திரிகைகளில் வர்ற தகவல்கள், அந்த தகவல்கள் அவங்க ஒரு டீம் போட்டு தொகுக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் வர்ற அந்த செய்திகளை வச்சு அதுதான் பண்ணுறாங்க. அரசு ரீதியாக அதிகாரப்பூர்வமாக அந்த குற்றப்பட்டியல்கள் கடந்த காலத்தில் என்னதுங்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வலைத்தளங்களில் போனால் வரும். ஒரு மாதத்தில் முன்னே எப்போ நடந்தது, கடந்த முறை கூட கமிஷன் சொன்னார், அப்போ 63 இப்போ 58 தான், ஒரு 5 கொலை கம்மியாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
ஸோ இந்த அடிப்படையில் வச்சு தான் ஒரு பிரதான எதிர்கட்சி ரோலுங்கிறத இப்போ தான் கொஞ்சம் வேகமாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம்.
இல்ல இருந்தாலும் இப்ப 200 நாட்கள்ல 500 கொலைங்கிறது ரொம்ப அதிகமா இல்லையா சார்?
நீங்கள் கிராம பகுதியில் குடும்ப கொலைகள் அங்கங்கே நடக்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை ஒட்டுமொத்தமாக தொகுக்கிற போது நிச்சயமாக அந்த அளவுக்கு வருங்கிறது தான் நான் பார்க்குறேன். பல பகுதிகளில் தென் மாவட்டங்களில் அங்கங்கே ஒவ்வொரு நாளுமே ஒரு பத்திரிகை புரட்டி பார்த்தோம்னா கடந்த ஒரு மாத காலத்திலேயே கூட 100 120 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் நிச்சயமாக அது வாய்ப்பு இருக்கிறது.
அப்படியே
அவருக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் சொல்கிறாங்க. அது உண்மையா என்பதை நம்ம ஊடகங்கள் தான் தெளிவுபடுத்தணும்.
கண்டிப்பா சார். இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார்.
சரி, சொல்லுங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ப. ரஞ்சித் அவர்களுக்கும் திருமா அவர்களுக்கும் ஏகப்பட்ட மோதலா போயிட்டு இருக்கு. இந்த மோதலை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா திருமாவளவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு ப. ரஞ்சித் பெரிய அளவு வளர்ந்துட்டாரா? அதாவது அரசியல் ரீதியா எப்படி சார்?
இல்லை, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பாதையில் வந்து இன்றைக்கி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ற அளவில் வந்துருச்சு.
சட்டமன்ற உறுப்பினர்கள்.
அவருக்கான விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுடைய ஆதரவாளர்கள் என்பதும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் 90% மேல் இருக்கிறாங்க. ப. ரஞ்சித்து திரை உலகம் மூலமாக பிரபலமாகி அவர் அந்த ஒரு நீலம் அமைப்பு ஏதோ ஒரு அமைப்பு வச்சுட்டு அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இலக்கியம், கல்வி, சினிமா அந்த மாதிரியான போக்கில் கொண்டு வர்றாரு.
ஆமா ஆமா.
புதிய இளைஞர்கள், அரசியல் பார்வையுள்ள புதிய இளைஞர்கள் ப. ரஞ்சித்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள்லேயும் இருக்கிற பொறுப்புகள், பதவிகள் கிடைக்காத ஆர்வமுள்ள இளைஞர்கள் பலரும் ப. ரஞ்சித்தை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் நான். இன்னொன்று, அவரை வந்து இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பு கூட கொண்டு வரணுங்கிற மாதிரி டெல்லிக்கு அந்த தரப்புல இருந்து தகவல்கள் அனுப்பப்பட்டதாக அடுத்தடுத்த நிர்வாகிகள் வந்து ப. ரஞ்சித் வந்தாருன்னா தமிழகத்தில் பிஎஸ்பி ஒரு பெரிய இதில் வளர்ச்சி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி கூட தவிர்த்திருக்காங்க. எனக்கு தலைவர் போஸ்டிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட தவிர்த்திருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் இவர் அந்த அந்த நிலைப்பாட்டுக்கு ப. ரஞ்சித்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதி, ஏக பிரதிநிதிங்கிற மாதிரி அடையாளப்படுத்தப்படுகிற திருமாவளவன் இந்த பிரச்சனையிலையும் மற்ற மற்ற பிரச்சனைகள், நீங்கள் அந்த மலம் கழிந்து பண்ணது என்ன வயல், புதுக்கோட்டை இதில் நடந்த வேங்கவயல் பிரச்சனையானாலும் சரி, மற்ற மற்ற பிரச்சனை, கந்தர்வகோட்டை பிரச்சனை ஆனாலும் சரி, இங்கே ஒரு தலித் மக்கள் போகிறதுக்காக ஒரு கோவிலை பூட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
வேங்கை வயல், கந்தரகோட்டையில ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், விழுப்புரத்துல
அதனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உரத்து குரல் கொடுக்கல, முன்ன மாதிரியா உரத்து குரல் கொடுக்கல, அவர்களுக்காக களத்தில் நிற்கவில்லை என்கிற அந்த பார்வை ப. ரஞ்சித்துக்கு ஏற்பட்டது. திருமாவளவன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார். இந்த மக்களுக்கான குரல்.
அடிமை ஆகிட்டாரு கிட்டத்தட்ட அப்படியே சொல்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அவருடைய கருத்து. எனவே அந்த பார்வையில் ப. ரஞ்சித்து போயிருக்கிறாரு. இதில் இந்த போட்டி என்பது இன்னொரு தலித்து தலைவராக ப. ரஞ்சித்தை கொண்டு வருவதற்கான ஒரு முன் முயற்சியாக இருக்குமோ அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இல்ல இருந்தாலும் சார், இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில இதுக்கு முன்னாடி அவர் அந்த அளவுக்கு பேசல. ஆனா அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு தலைவரை, அதான் நீண்ட காலமா உழைத்து கொண்டிருக்க ஒரு தலைவரை வந்து இப்படி பேசணுமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரதானே செய்யுது.
அதுதான், அது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ திடீரென இது வரைக்கும் அமைதி காத்துட்டு மற்ற மற்ற பிரச்சனைகளில் அவர் வர்ற போது சொல்லாமல் இந்த இதில் வர்ற போது என்னென்னா இந்த
கொலைக்கான ஆதாயம் தேடுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழதானே செய்யுது.
இல்லை, அதில் வந்து இப்போ அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு ப. ரஞ்சித் முயற்சிக்கிறாராங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதில் அவர் பண்ணுறதில்ல. ஆனால் அரசியல் களத்தில் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாக இதை பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த செயல்பாடு தலித்து தலைவர்கள் மேலுக்கு வர முடியலை, முக்கிய பொறுப்புகளுக்கு வர முடியலை, ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கு அவர்களை வளர விடாமல் ஒரு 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 மிகப்பெரிய சதி நடைபெறுகிறது அப்படிங்கிற மனத்தாக்கம் அவர்களுக்கு உருவாகி இருக்கிறது, ப. ரஞ்சித் போன்றவர்களுக்கு உருவாகி இருக்கிறது. அதனால தான் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினரை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துல தான் திரு ஆம்ஸ்ட்ராங்குமே 1000க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்கினார், பலரை படிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னார்.
வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்காரு.
இந்த கல்வியும் வேலைவாய்ப்பு அவர்கள் முன்னேற்றம் தான் தீர்வு. அது ஆட்சி அதிகாரத்தில் வந்தால் தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். இப்போதைக்கு இல்லை என்றாலும் இவர்களை ஒரு பெரிய தொகுப்பாக கட்டமைத்து கொண்டு வருவதற்கு தன்னாலும் முடியும் என்று அவர் நம்புகிறார். அதனுடைய நீட்சியாக ஒரு தொடக்கமாக இந்த புள்ளியிலிருந்து அவர் போகிறாரு, திருமா எதிர்ப்பு என்கிற புள்ளியிலிருந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பல தலைவர்கள், கிருஷ்ணசாமி இருந்தார், ஜான் பாண்டியன் இருந்தார், பசுபதி பாண்டியன் இருந்தார், பல பேர் கட்சியில் இருந்தாலும் கூட இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அந்த விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை சிறுத்தைகள் தான் முன்னணிக்கு வந்து, நான் குறிப்பிட்டது மாதிரி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று வந்துட்டாங்க. தேசிய அளவிலும் மாநில அளவிலுமே விடுதலை சிறுத்தைகள் ஒரு முக்கியத்துவத்தை பெறுகிறது அப்படின்னு. அப்படி முக்கியத்துவம் பெறுபவர்கள் தங்களுக்கான விஷயத்தை மட்டுமே பண்ணிக்கிறாங்க. சமுதாயத்தை உயர்த்துவதற்கு அவர்கள் பாதிக்கிற போது குரல் கொடுப்பதில் சுணக்கம் இருக்கிறது அப்படிங்கிற பார்வையில் ப. ரஞ்சித் இதை சொல்லியிருக்கிறாரு. அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இதில் எந்த அளவுக்கு அவங்க புரிந்துணர்வோடு செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்து மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.